வீரன் 150 வீரன் நெல்லு நெல்மந்து
வீரங்க வீரனை சாப்பிட்டு
நகைச்சுவை நடிகைகள் அழகாக பாடக்கூடிய அழகாக பேசக்கூடிய உங்கள் அபிமான நட்சத்திரம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த RS Radha செல்வி அவர்கள் இவரங்கமடையில் டான்ஸ் அண்ட் காமிக்.
சக்கச்ச வந்திருக்கும் சிங்கார கன்னத்திலே சக்கச்ச வந்திருக்கும் சிங்கார கன்னத்திலே செல்லம்மா கிள்ளிடுவேனா, உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன், உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன்.
வாடி வாடி சீக்கிரம். ஏய்,
பக்குவம் தவறாத பருவ கண்ட மீன் போலே, பக்குவம் தவறாத பருவ கண்ட மீன் போலே பளிச்செடி துள்ளிடுவேன், பாஞ்சு மனச அள்ளிடுவேன். பக்கத்திலே பக்கத்திலே இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன், வெக்கத்திலே முழிப்பேன், ஓ விஷயம் தெரிஞ்சிருப்பேன், ஏ பக்கத்திலே இருப்பேன். காவேரி ஓரத்திலே கால் பதுங்கும் ஈரத்திலே, காவேரி ஓரத்திலே கால் பதுங்கும் ஈரத்திலே, காலையிலே நான் வருவேன் கலப்ப கொண்டுகிட்டு, காலையிலே நான் வருவேன் கலப்ப கொண்டுகிட்டு, கட்டளைக்கு நீ வருவேன் விதைய கொண்டுகிட்டு, நெல்லு விதைய கொண்டுகிட்டு, பக்கத்திலே இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன், வெக்கத்திலே முழிப்பேன், ஓ விஷயம் தெரிஞ்சு இருப்பேன். ஆறாரோ அரிரோ ஆறாரோ அரிரோ.
சில ஊர்களில் தண்ணியை போட்டு நாடகத்தையே கெடுத்துடுறாங்க. முந்தா நாள்லாம் ஒரு ஆப்ரேட்டர் போய் கொக்கி ஓட்டுவாயா, கரண்டு அரை கரண்டா இருக்கு கொக்கி ஓட்டுவாயான்னு சொல்ல, இவன் ஆப்ரேட்டர் நல்லா ஆஃப் கட்டிங் அடிச்சிருப்பேன் இருக்க.
சரி சரி
இவன் எந்திரிச்சு போறவன் போய் நல்லா கரண்ட் கம்பியை முறுக்கிட்டு வந்துட்டேன். வந்து உடனே இங்கே பார்த்தா முழு கரண்ட் வரணுன்னு பார்த்தா வரல. பாக்ஸை பார்க்குறாங்க, இங்கிட்டு யூனிட்டை திருகிறாங்க, ஆம்பிளி பாறை நோண்டுறாங்க, முழு கரண்டே வரல. அறுபடி ஓனர் போய் எப்படி கொக்கி ஓட்டிருக்கான்னு பார்க்க போனவர்.
சரி.
இவன் கொக்கி ஓட போனவன் கரண்ட் கம்பியில் கொக்கி ஓடலை, ஒரு பொம்பளை ஆளு துணி காய போட கயிறு கட்டி இருந்திருக்கு, அதில் போய் கம்பியை முறுக்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் மசிருந்தா கரண்ட் வரும், எப்படி வரும்? அப்போ உட்காந்துருக்கிற ஆளு ஆப்ரேட்டர் எப்படி இருக்கனா சிரிச்ச முகத்தோட. சில ஊரெல்லாம் அப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரி இருக்காங்க. அருமையான ஆப்ரேட்டர் சாமி ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கலையரங்கம் சொல்லவே வேண்டியதில்லை. அருமையான கலையரங்கம் அமைத்த பளுவூர் கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டும் உங்களை மகிழ்ச்சிகளில் ஆழ்த்திக் கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்டவன், உங்களில் ஒருவன், உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், நமது கமுதி அருகாமையில் உள்ள சம்பகுலத்தைச் சேர்ந்த அடியேன் சண்முகராஜா பப்புல் மற்றும் சேடி பரதேசியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். நன்றி நன்றி. என்னை கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி.
ஆமா மாப்பிள்ளை ராமதாஸ், ஆமா ராதா கைதட்டி அன்பு தங்கச்சிக்கு நன்றி. ராதா செல்விக்கு அருமையாக பாடுறீங்க. எனக்கு ஒரு பாட்டு தூக்கி பாடுங்க. என்னை பத்த ராசா நீங்க எல்லாம் வாசிங்க.
ஆடு வரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், ஆடு வரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
அண்ணா
சென்றவனை கேட்டோ வந்துவிடு என்பா, வந்தவனை கேட்டோ சென்று விடு என்பா, சென்று விடு என்பா.
அண்ணா அண்ணா
வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வர பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
அண்ணா.
ஆரிரோ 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 ஆரிரோ. தூக்குடா தொங்குடா தொங்குடா, தூக்கு போட்டு தொங்குடா, போடா வாடா, அமுக்குடா, போங்க.
எனக்குள்ள இந்த அடி, இந்த அடக்குவாரு ஊதா சட்டை, அதுக்கு தான் இந்த அடி. சரி போடா, விட்றா.
திரும்பி பார்க்காம போங்க, பேயா வந்துடுவேன்.
என்ன உண்மையிலே நாடகத்துக்கு விட இளவுக்கு நல்லா வாசிக்கிறேன் என் தம்பி.
கொரோனாவில் இல்லையே 2 வருஷம் போனேன்.
என்னையா என்ன ராசா, எனக்கு சனிக்கிழமை உனக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசா, அவனுக்கு பெட்டிக்காரனுக்கு திங்கக்கிழமை ராசா, மிருதங்கக்காருக்கு செவ்வாய்க்கிழமை ராசா, எல்லாரும் இறக்கத்தான் போற ராசா. பிறப்பென்பது பொய், இறப்புத்தான் மெய். வீரன் 150 வீரன் நெல்லு நெல்மந்து.
வீரனை சாப்பிட்டுட்டு கோழையா போய்
எல்லாரும் சிரிக்கிறீங்க. ஏன் இந்த சிவப்பு பணியன் சிரிக்கிறாரே, எனக்கு 2 மாதத்துக்கு முந்திருவாரே இவர்.
மனிதனுக்கு பிறப்பு என்பது பொய்யுங்க, இறப்பு தான் மெய். இறக்க போனாலும் சிறக்க போகணும். இந்த பழுவூர்ல சொல்றேன், தான் வாழ பிறரை கெடுக்காதீர்கள். போட்டியோட வாழுங்க, பொறாமையோட வாழாதீங்க. இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்ட்டான். மனுஷன் பிறந்தான் பழுவூர்ல வீட்டில் திண்டான், கம்மாக்கரையில் பேண்டம் இருக்கக்கூடாது. சாதனை பண்ண கத்துக்கிறணும். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று யாரை சொன்னேன்? ராமேஸ்வரம் பேய் கரும்பில் படுத்து தூங்கி கொண்டிருக்காரே டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். உலகத்தில் மறக்க முடியாத ஒரு மாமனிதர். இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்தியா உள்ள இளைஞர்கள் எல்லாம் விஞ்ஞானியாக வேண்டும் என்று அமெரிக்காவையே அதிர வைத்த ஒரு ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam. பழுவூருக்கு வந்த விருந்தாடி நாடகம் பார்க்கவும் சோறு திங்கமும் வரமாட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே குடும்ப தலைவியும் தலைவனையும் கூப்பிட்டு உன்கிட்ட எத்தனை கோடி சொத்து இருக்குன்னு கேட்க மாட்டாங்க, உனக்கு எத்தனை குழந்தை இருக்கு. அடுத்த கேள்வி என்ன படிக்கிறான்? நல்லா ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. உலகத்துல காசு பணம் நம்ம கூட வராது. கூட பிறந்த அண்ணன் தம்பி வரமாட்டான். கட்டின பொண்டாட்டி கொல்லி குடத்தை உடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துருவா. என்ன வரும் தெரியுமா? அவர் அவர்கள் செய்த பாவமும் புண்ணியமும் தான் சுடுகாட்டுக்கு போவோம். அப்ப என்ன செய்யணும்? எக்காரணத்தை கொண்டு நீங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தாலும் சரி, இல்லை விவசாயம் பார்த்தாலும் சரி, பைனான்ஸ் பண்ணாலும் சரி, ரியல் எஸ்டேட் பார்த்தாலும் சரி, நீங்க கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, சென்ட்ரிங் வேலை, ஹோட்டல் எந்த கடை வச்சிருந்தாலும் நம்ம படிக்காட்டாலும் நம்மளது பிள்ளைகளை, இளைய சமுதாயங்களை படிக்க வைங்கள், படிக்க வைங்கள் சொல்லிக்கொண்டு இந்த பழுவூரில் 100 அப்துல் கலாம் உருவாகணும், 100 அன்னை தெரசா உருவாகணும், 100 பேர் டீச்சர் ஆகணும், 100 பேர் வாத்தியார் ஆகணும், 100 பேர் ராணுவ அதிகாரி ஆகணும், 100 பேர் காவல்துறை அதிகாரி ஆகணும், 100 பேர் லாயர் ஆகணும், 100 பேர் ஜட்ஜ் ஆகணும், 100 பேர் ஓட்டுநர் ஆகணும், 100 பேர் நடத்துனர் ஆகணும், 100 பேர் மின்சார வாரியத்துக்கு போகணும், 100 பேர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும், 100 பேர் யூனியன் ஆஃபீஸுக்கு போகணும் என்று சொல்லிக்கொண்டு 1000 பேர் விவசாயி ஆக வேண்டும், 100 பேர் எங்களை போன்ற கலைஞர்கள் ஆக வேண்டும் சொல்லிக்கொண்டு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், படிக்க வைங்கள், படிக்க வைங்கள் என்று சொல்லிக்கொண்டு நாடகத்தினுடைய தலை சிறந்த நடிகர்களையும் தலை கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. தலை சிறந்த இசைக்கலைஞர்கள் சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் டி சார்லஸ், விமலா ஆடியோஸ் அஞ்சாம்பட்டி, இருப்பு ஏ பி குளம். அன்பு அண்ணன் எங்களுக்கு முந்தைய உள்ள பப்புன் எத்தனையோ கலைஞர்களை பார்த்தவர். எந்த நாடகமாக இருந்தாலும் கேட்ட நடிகர்களை ஒரு நடிகரை மாத்தாம போடும் அன்பண்ணன் சார்லஸ் அவர்களுக்கு நமது பழுவூர் கிராமத்தின் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் விரும்புகிற சத்திய ஹரிச்சந்திரமயான காண்டம், இந்த ஓன்ற valli thirumanam, வீரபாண்டிய கட்டபொம்மன், சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, தூக்கு தூக்கி, நந்தனார், பக்த மகேஸ்வரி, பக்த பிரகலதா, முத்தாலமான், மகமாயி, எந்த நாடகமாக இருந்தாலும் அன்பண்ணன் டி சார்லஸை நாடுங்கள். சிறந்த நடிகர்களை கொண்டு அருமையான நாடகங்களை அமைத்து தருவார்னு சொல்லிக்கொண்டு, சாப்பாடியா வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் அருமையான சாப்பாடு மரவமங்கலம் தானே. மரவமங்கலத்தில் தென்னவன் ஹோட்டலில் நாட்டுக்கோழி கறி, ஆம்லேட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு, அருமையான சாப்பாடு உணவளிக்க அளித்த பழுவூர் கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தைச் சேர்ந்த எனது அன்பு உள்ளங்களுக்கும் சுத்துவட்டார நாடக கலையரசி பெருமக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வருக வருக என வரவேற்கும் பழுவூர் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக வரவேற்று எங்களது கலைப்பணியை இனிதே. நடிப்பவர்க்கு ரசிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
நட்பவர்க்கு நட்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே என்ப வளர்க்கணும்.
அடுத்து வந்தா அமருங்க, மதிக்கிடம் தாருங்க, படுத்தவங்களை முழிச்சவங்க எழுப்புங்க, உங்க பணம் கதைய பேசுவதை நிறுத்துங்க.
இங்க பல கதையை பேசுவதை நிறுத்திடுங்க.
ஐயா, நடிப்பவர்க்கு ரசிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே.